ஒட்டன்சத்திரம் நகராட்சி பகுதிகளில் ரூபாய் 1,04,00,000 மதிப்பீட்டிலான புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 1,04,00,000 மதிப்பீட்டிலான புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒட்டன்சத்திரம் வட்டம் பெரியகோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 69,62,000 மதிப்பீட்டில் கூடுதல் பள்ளி கட்டிடம் மற்றும் கழிப்பறை கட்டும் பணிகளையும், ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் வருவாய் ஆய்வாளர் அலுவலக கட்டிடம் மற்றும் குடியிருப்பு கட்டிடம் கட்டும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசுகையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்தும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். அதில் குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் பெண்கள் உயர்கல்வியை ஊக்குவிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி படித்தும் உயர்கல்வியில் பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் இத்திட்டத்தின் வாயிலாக சுமார் 5 லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை பெற்று பயனடைந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாது மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கடந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக ரூபாய் 360 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் தமிழக முதல்வர் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக எத்தனையோ திட்டங்களை அறிவித்தும் அவற்றை செயல்படுத்தியும் வருவதாக அவர் கூறினார். இந்நிகழ்வில் பழனி வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன், ஒட்டன்சத்திரம் நகராட்சி ஆணையாளர் ஸ்வேதா, வட்டாட்சியர் சஞ்சய் காந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபு, பாண்டியன், காமராஜ் மற்றும் ஒன்றிய மாவட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.